மாமன்னர் சுல்தான் இப்ராஹிம் மக்களுக்கான நிதியுதவி குறித்து பேசுவது போல் வைரலாகியுள்ள ஒரு வீடியோ போலியானது என போலீஸ் உறுதிப்படுத்தியுள்ளது. மாமன்னரின் உருவத்தை பயன்படுத்தி AI அதிநவீன தொழில்நுட்பத்தை கொண்டு அந்த வீடியோ தயாரிக்கப்பட்டுள்ளது. புக்கிட் அமான் வர்த்தக குற்ற புலனாய்வுத்துறையின் இயக்குனர் டத்தோ ருஸ்டி முகமது ஈசா அதனை தெரிவித்தார். அதன் உள்ளடக்கம் போலியானது என்பதால் அதை நம்பி ஏமாற வேண்டாம் என பொதுமக்களையும் அவர் அறிவுறுத்தினார். இந்த போலி வீடியோ தொடர்பில் இதுவரை ஒரு போலீஸ் புகார் பெறப்பட்டுள்ள நிலையில் தீவிர விசாரணை நடைபெற்று வருவதாகவும் அவர் சொன்னார். முன்னதாக @DatoZulkarnain77 என்ற டிக்டாக் கணக்கில் அந்த வீடியோ பதிவேற்றப்பட்டு வைரலானது. அதில் மலேசிய மக்களுக்கு மாமன்னரே நிதியுதவி வழங்குவது போல் சித்தரிக்கப்பட்டு நிதி பிரச்சனையை எதிர்நோக்கும் மலேசியர்கள் டத்தோ ஜுல்கர்னைன் என்பவரை தொடர்பு கொள்ளுமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டது. இது முழுக்க முழுக்க மக்களை சிக்க வைக்கும் ஏமாற்று வேலை. எனவே விழிப்போடு இருக்குமாறு போலீஸ் கேட்டுக்கொண்டது.
புதிய இடம், புதிய தோற்றம், புதிய அல்டிமேட் டிஸ்கவுண்ட்ஸ், புதிய artist line up, millions of choices, நம்ப முடியாத ஆச்சரியங்கள் நிறைந்த சவுதர்ன் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ, அனைத்துலக மாசான இந்திய விற்பனை திருவிழா. உங்களுக்காக இதை பிரம்மாண்டமாக வழங்குவது கலர்ஸ் ஆஃப் இந்தியா. 30 ஜூலை தொடக்கம் 3 ஆகஸ்ட் வரை டாப் அண்ட் ஷாப்பிங் சென்டர் ஜோஹர் பாருவில். 10 ஃபெஸ்டிவல்ஸ் ஒரே இடத்தில். Food festival, sari festival, divine festival, wedding festival எல்லாம் உண்டு. Get ready for shopping expo in Top End Shopping Centre Johor பாருவில்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
பினாங்கில் வர்த்தகம் செய்ய வெளி மாநில வியாபாரிகளுக்கு விதிக்கப்பட்டுள்ள கால கட்டுப்பாடுகளை அவர்கள் மதித்து நடந்து கொள்ள வேண்டும். உள்ளூர் வியாபாரிகளும் செழிக்க வேண்டும் என்பதை வெளியார் புரிந்து கொள்ள வேண்டும் என பினாங்கு மஇகா தலைவர் டத்தோ ஜே தினகரன் கேட்டுக் கொண்டுள்ளார். பினாங்கு மாநிலத்தைச் சேராத வியாபாரிகள் அனுமதிக்கப்பட்ட மாதங்களுக்கு வெளியே இந்திய கலாச்சார பொருட்களை விற்பதை கட்டுப்படுத்தும் விதிமுறையை மாநில முதல்வர் சவ் கொன் யவ் தற்காத்து பேசிய நிலையில் அதற்கு ஆதரவாக தினகரன் இந்த அறிக்கையை வெளியிட்டுள்ளார். பினாங்கு வியாபாரிகளிடமிருந்து கிடைக்கப்பெற்ற ஏராளமான புகார்களை தொடர்ந்து மாநில மஇகா ஏற்கனவே இந்த விவகாரத்தை எழுப்பியுள்ளது. பினாங்கு தீவிலும் பெருநிலத்திலும் ட்ரேட் ஃபேர் எனும் விற்பனை கூடங்கள் அமைக்கப்படுவது அண்மைய காலமாகவே கண்கூடு. இந்த வாய்ப்புகளை வெளிமாநில வியாபாரிகள் நன்கு பயன்படுத்திக் கொள்கின்றனர். இதனால் பாதிக்கப்படுவதோ உள்ளூர் வியாபாரிகளே. எனவே தான் பல்வேறு தரப்புகளுடன் பேசி இந்த கால கட்டுப்பாடு விதிக்கப்பட்டது. ஆனால் அது கூட வெளிமாநில வியாபாரிகளை முற்றாக தடை செய்யவில்லை. மாறாக ஏப்ரல் 1 முதல் ஜூன் 30 வரையிலும் பின்னர் தீபாவளிக்கு 30 நாட்கள் முன்னரும் வியாபாரம் செய்ய அவர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படவே செய்வதை தினகரன் சுட்டிக்காட்டினார். இது வின் வின் சிச்சுவேஷன் என்பது போல வியாபாரிகளுக்கும் பயனர்களுக்கும் சாதகமான சூழலே.
இந்திய சமூகம் ஒருவர் மீது ஒருவர் பழி போடாமல் இன்னொருவரின் வளர்ச்சிக்கும் கை கொடுக்க வேண்டுமென தினகரன் அறிக்கை வாயிலாக வலியுறுத்தினார்.
டாக்டர் அப்பாராவ் சன்னாசையின் த ரப்பர் எஸ்டேட் பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி, 108 இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள்.
தொழில்நுட்ப தீர்வுகளை வழங்கும் கிரீன் பேக்கெட் நிறுவனம் அதன் புதிய நிர்வாக இயக்குனர் மற்றும் குழும தலைமை செயல் அதிகாரியாக டத்தோ வீரா ஷாகுல் ஹமீத் டாவுட்டை நியமித்துள்ளது. நேற்று முதல் இந்த நியமனம் அமலுக்கு வந்துள்ளது. புத்தாக்கம் மற்றும் வட்டார டிஜிட்டல் முன்னேற்றம் ஆகியவற்றின் சங்கமத்திற்கு ஏற்ப தன்னை மாற்றிக்கொள்ள அந்த நிறுவனம் முனைவதால் இந்த தலைமைத்துவ மாற்றம் கிரீன் பேக்கெட் குழுமத்துக்கு ஒரு துணிச்சலான திருப்பு முனையை குறிக்கிறது. இது வெறும் நிறுவனத்தை வழிநடத்தும் பொறுப்பு மட்டுமல்ல, மாறாக தொழில்நுட்பத்தை உண்மையான உலக மேம்பாட்டுக்கு ஏற்ப உருமாற்றுவதே முக்கியம். கிரீன் பேக்கெட் மலேசியாவையும் தாண்டி அப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும் ஆட்பலம், அடித்தளம், உத்வேகம் ஆகியவற்றை கொண்டிருப்பதாக ஷாஹுல் தெரிவித்தார். இவர் பல்வேறு தொழில்துறைகளில் 30 ஆண்டுகளுக்கும் மேற்பட்ட பரந்த அனுபவத்தை கொண்டுள்ளார். வலுவான பொது தனியார் பங்காளித்துவத்தை உருவாக்கும் அதேவேளை உருமாற்றத்தை உந்தச் செய்யும் திறனுக்காக பரவலாகவே இவர் மதிக்கப்படுகிறார். ஆக கடைசியாக மனிதவள அமைச்சின் கீழ் இயங்கும் HRD காப் எனப்படும் மனிதவள மேம்பாட்டுக் கழகத்தின் தலைமை நிர்வாக இயக்குநராக ஷாஹுல் இருந்தார். 5 ஆண்டு பதவிக்காலம் முடிந்து கடந்த ஏப்ரலில் இவர் பதவி விலகினார். பதவிக்காலத்தில் மில்லியன் கணக்கான மலேசியர்களையும் தொழில்துறை, கல்வித்துறை, அனைத்துலக அமைப்புகளையும் உள்ளடக்கி நாட்டில் மிகவும் தாக்கத்தை ஏற்படுத்தும் திறமை மேம்பாட்டு திட்டங்களை ஒன்று திரட்டுவதில் இவர் முக்கிய பங்கு வகித்தார். ஷாஹுலின் தலைமைத்துவத்தின் கீழ்தான் HRD காப் என்றுமில்லா உருமாற்றத்தையும் வளர்ச்சியையும் கண்டது. அக்கழகத்தை நவீனமயமாக்கிய பெருமையும் இவரையே சாரும். மலேசியாவின் மனித மூலதன மேம்பாட்டின் தாக்கத்தை தேசிய மற்றும் இவ்வட்டார அளவில் விரிவுபடுத்துவதற்காக HRD காப் அதன் வியூக திசையை மறுவடிவமைக்கவும் ஷாஹுல் உதவினார். 2024ஆம் ஆண்டில் இவர் HRD கோப்பை 434.2 மில்லியன் ரிங்கிட் என உயரிய வருவாய் ஈட்ட வழிவகுத்தார். இதன் மூலம் 127 மில்லியன் ரிங்கிட்டை அது வரிக்கு முந்திய லாபமாக பதிவு செய்தது. கழகத்தின் நிர்வாகத்தின் கீழ் உள்ள சொத்துக்களும் 4 பில்லியன் ரிங்கிட்டாக அதிகரித்தன. இலக்கிடப்பட்ட மற்றும் வியூக முதலீட்டு முயற்சிகளின் விளைவாக 2024ஆம் ஆண்டில் HRD காப் 5.3 விழுக்காடு வலுவான முதலீட்டு வருவாயை பெற்றது குறிப்பிடத்தக்கது.
காலை நடைபயிற்சியின் போது ஏற்பட்ட லேசான தலைச்சுற்றல் காரணமாக தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் சென்னை அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தலைச்சுற்றல் ஏற்பட்டதற்கான காரணத்தை கண்டறிய அவருக்கு சில பரிசோதனைகளை நடத்த மருத்துவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். இதையடுத்து ஸ்டாலின் 3 நாட்கள் ஓய்வெடுக்க வேண்டும் என்றும் மருத்துவமனையில் இருந்தவாறே அவர் தனது பணிகளை மேற்கொள்வார் என்றும் அப்போலோ நிர்வாகம் அறிக்கை வெளியிட்டுள்ளது. இவ்வேளையில் 72 வயது தனது தந்தை நலமுடன் இருப்பதாக ஸ்டாலினின் மகனும் துணை முதல்வருமான உதயநிதி தெரிவித்தார். மக்களை நேரில் சந்திப்பதற்காக தொடர்ச்சியாக ரோட் ஷோ நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டதால் ஸ்டாலின் சற்று களைப்படைந்திருப்பதாக அவர் சொன்னார். ஸ்டாலின் திடீரென மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட செய்தி முன்னதாக சமூக ஊடகங்களில் பரவியதும் திமுக தொண்டர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். உதயநிதி உட்பட முக்கிய அமைச்சர்கள் மருத்துவமனை விரைந்த வேளை ஸ்டாலினின் நெருங்கிய நண்பரும் நடிகருமான ரஜினிகாந்த் உடனடியாக தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நலம் விசாரித்தார். வங்காளதேசத்தில் ராணுவ போர் விமானம் பள்ளி மீது விழுந்து நொறுங்கியதில் விமானி உட்பட குறைந்தது 19 பேர் கொல்லப்பட்டனர். 50க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். சீனா தயாரிப்பிலான அந்த F-7 BGI போர் விமானம் நேற்று வழக்கமான பயிற்சிகளுக்காக வங்காளதேச ஆயுதப்படை தளத்திலிருந்து புறப்பட்டுள்ளது. எனினும் புறப்பட்ட வேகத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறால் உள்ளூர் நேரப்படி 1 மணி அளவில் தலைநகர் டாக்காவுக்கு வடக்கே மைல்ஸ்டோன் பள்ளி மற்றும் கல்லூரி வளாகத்தில் பயங்கர வெடிச்சத்தத்துடன் அது விழுந்து விபத்துக்குள்ளானது. காயமடைந்தவர்களில் பெரும்பாலானோர் மாணவர்கள் ஆவர். இதையடுத்து இன்று செவ்வாய்க்கிழமை ஒருநாள் துக்கம் அனுசரிக்கப்படும் என வங்காளதேச இடைக்கால அரசாங்கம் அறிவித்துள்ளது. போர் விமான விபத்துக்கான காரணத்தை கண்டறிய உயர்மட்ட அளவில் விசாரணை குழுவும் அமைக்கப்பட்டுள்ளது. 1984ஆம் ஆண்டுக்கு பிறகு அந்த தெற்காசிய நாட்டில் நிகழ்ந்துள்ள மிக மோசமான விமான விபத்து இதுவாகும்.
நெகிரி செம்பிலான் மக்களே, உங்களுக்காக வருகிறது GM Indians பெருமையுடன் வழங்கும் Negeri Sembilan Global Indian Shopping Expo and Viral Food Festival 23லிருந்து 27 July, Seremban Prima, Seremban, Negeri Sembilan, opposite of KTM station. Food ஃபெஸ்டிவலில் 100க்கும் அதிகமான உணவுகள், லட்சக்கணக்கான பொருட்கள், ஷாப்பிங் செய்ய, ஃபன் பண்ண, என்டர்டைன்மெண்ட் நாள்தோறும் Bollywood, Kollywood wedding collections wholesale விலையில் 80% வரை டிஸ்கவுண்ட்.
Non-stop mega shopping expo, Seremban Prima, Seremban, Negeri Sembilan Vil.
Sunshine Kids, the place where your kids shine, the fastest growing, award winning, best preschool chain in the town. Welcome to our preschool where learning meets fun. Our preschool provides a nurturing environment for young learners to thrive. www.sunshinekids.com.my.
இந்தியாவின் இமாச்சல் பிரதேசத்தில் பகிரங்கமாக, அதுவும் வெகு விமரிசையாக ஒரே பெண்ணை இரண்டு சகோதரர்கள் திருமணம் செய்த சம்பவம் வைரலாகியுள்ளது. இந்தியாவின் சில பகுதிகளில், குறிப்பாக உட்புறங்களில் ஒரே பெண்ணை ஒருவருக்கும் மேற்பட்டோர் திருமணம் செய்யும் வழக்கம் இன்னும் நடைமுறையில் உள்ளது. இமாச்சல் பிரதேசம், உத்தரகாண்ட் போன்ற மாநிலங்களில் இதனை காண முடியும். இதனை ஜோடித்தரன் அல்லது திரௌபதி பிரதா என பாரம்பரியமாக அழைக்கின்றனர். மூதாதையர்களின் சொத்து பிரிந்து போகக்கூடாது, அதே சமயம் எந்த ஒரு பெண்ணும் கணவனை இழந்தவர்கள் என்ற நிலைக்கு ஆளாகக்கூடாது என்ற நம்பிக்கை மற்றும் பழக்க வழக்கங்களால் அங்கு ஒரே பெண்ணை ஒன்றுக்கும் மேற்பட்ட ஆண்களுக்கு திருமணம் செய்து வைக்கின்றனர். ஆனால் இது போன்ற திருமணங்கள் பொதுவில் அவ்வளவாக வெளியில் தெரியாது. வீட்டுக்குள்ளேயே நெருங்கிய உறவினர்களுக்கு மட்டும் காதும் காதும் வைத்தது போல் திருமணத்தை நடத்தி முடித்து விடுவார்கள். ஆனால் இந்த அண்மைய சம்பவம் வழக்கத்திற்கு மாறாக தடபுடலாக பொதுவெளியில் பெரும் ஆரவாரத்துடன் நடந்துள்ளது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஹட்டி எனும் இனத்தைச் சேர்ந்த பிரதீப் நெகி, கபில் நெகி எனும் சகோதரர்களே பக்கத்து கிராமத்தைச் சேர்ந்த சுனிதா சௌஹான் என்ற இளம் பெண்ணை கரம் பிடித்துள்ளனர். கிராம மக்கள், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் சகிதமாக 3 நாள் வைபவமாக திருமணம் வெகு விமரிசையாக நடைபெற்று முடிந்துள்ளது. மணமக்களின் புகைப்படங்கள் சமூக ஊடகங்களில் வெளியாகி வலைத்தளவாசிகள் மத்தியில் பேச்சு பொருளாகியுள்ளது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.